அனுபமா சோப்ராட்ட சொல்றாங்க, 3 குரங்கு இருக்காங்க, உங்களுக்கு அவங்கள தெரிய வாய்ப்பு இல்ல, அவங்க வந்து அவ்வளவு பெரிய ஆளுங்க கிடையாது. அப்ப என்ன அனுபமா சோப்ரா பெரிய ஆளுன்றாங்க. சோ nayanthara போய் அனுபமா சோப்ரான்ற யூடியூபரை நல்லா நக்குவாங்க. ஆனா இந்த யூடியூபர் எல்லாம் அப்படியே காலால வச்சு தள்ளிடுவாங்க. இந்த தேதிக்கு நயன்தாராவுடைய ஆக்டிவிட்டிஸ்னால அவங்கள லேடி சூப்பர் ஸ்டார் நினைக்கிற ஒரே நபர் உலகத்திலேயே விக்னேஷ் சிவன் மட்டும்தான் பாக்கி இருக்கும். வேற யாரும் அவங்க இனிமே வருத்தப்படவே வேண்டாம். யாருமே அவங்கள லேடி சூப்பர் ஸ்டார் நினைக்கல. எனக்கு அந்த டாக்குமெண்ட்ரியில இருந்தே அவங்க சொன்ன விதத்தை பார்த்த போது விக்னேஷ் சிவனை பார்த்து அவங்க மைண்ட்ல தோணி இருக்கிற விஷயம் என்னன்னா, ஹீஸ் அ குட் கேண்டிடேட்னு தான். பையன் கியூட்டா இருக்கானே, அது ஒரு தாட். அது ஒரு பாசிட்டிவ் லேடி ஹிட்லர் தான் அவங்க. வேணா பேர் மாத்தி லேடி ஹிட்லர், லேடி ஹிட்லர்னே வேணா வச்சுக்கலாம். ஒரு ஹிட்லர் வைப் தான் அவங்கள சுத்தி. இந்த ஹிட்லர் சொல்ல தோணுது அவங்கள பார்க்கும்போது. ஒரு லுக் விடுவாங்க பாருங்க, மொற விடுவாங்க பாருங்க, அந்த போட்டோகிராஃபர் பாத்ரூம் போய் அழுதுப்பான். அதான் பாம்பு bro. Again it's coming back to the snake effect. போதுதான் நான் போன் பண்ணினேன்றாங்க nayanthara. அதுலயும் அவங்க ஆட் பண்றாங்க, நான் அதெல்லாம் பண்ணவே மாட்டேன், நெவர் கால் மேனேஜர்ஸ். ஆனா என் கௌரவம் இங்க இருந்து இறங்கி வந்து ஒரு மேனேஜருக்கு போன் பண்றதுக்கு உங்களுக்கு அவ்வளவு கௌரவம் இறங்கிச்சா? அவ்வளவு கௌரவ குறைச்சலா பாக்குறாங்களா? அத சொல்லி வேற காட்டுறாங்க. இயல்பான நேச்சர் எல்லாம் வெளியே வருது. So we can take a call on that now. இப்ப நான் சொல்லுவேன், dhanush அளவு அகங்காரம் இல்ல, மேபி dhanush ஜாஸ்தியே ரொம்ப அகங்காரம் இருக்கலாம் nayanthara. ஃபேக்ட் இதுதான். அந்த டாக்குமெண்ட்ரி பத்தி யாருமே சொல்லுவாங்க, அந்த 10 பன்னாட செகண்ட் இல்லாமையே அந்த டாக்குமெண்ட்ரி தானே. அதனால எந்த வேல்யூ அடிஷனும் நடக்கலங்க. இது ஜோதிகா கங்குவா நல்லா இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அப்ப என்ன பிரயோஜனம்? குடுத்து தொலைட்டும் 10 கோடின்றேன்னா நாசமா போட்டோம். அவங்க எல்லாரையும் மங்கீஸ்னு கூப்பிட்டாங்க, நான் அவங்கள சொகுசு பூனைன்னு கூப்பிடுறேன். சொகுசு பூனை மாதிரி தானே பேசுறாங்க.
So hello Suchi ma'am, welcome back. எப்படி இருக்கீங்க?
I'm fine. நீங்க எப்படி இருக்கீங்க கண்மணி?
நல்லா இருக்கேன் ma'am. So after long gap நிறைய இஷ்யூஸ் போயிட்டுருக்கு. லாஸ்ட் டைமே நம்ம வந்து nayanthara and dhanush issue பற்றி பேசியிருந்தோம்.
ஒரே sec Kanmani, before we get into that இல்ல, ஒரே ஒரு விஷயம் என்னோட பாக்குற ஆடியன்ஸுக்கு தெளிவுபடுத்திடலாம்.
ஆ.
நீங்க எந்த ஒரு பேசிஸ்ல என்ன வந்து இந்த இஷ்யூஸ்க்காக இன்டர்வியூ பண்றீங்க?
ம்.
நான் வந்து பரபரப்பா ஏதாவது யாருக்கும் தெரியாத தகவல் கொடுப்பேன் அப்படின்றதுனாலயா, இல்ல யாருக்கும் தோணாத ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்றதுனாலயா?
ஓகே, நான் என்னோட ஒப்பீனியன் சொல்றேன். ஆஸ் ஆஃப் my opinion, நீங்க வந்து இதுதான் கரெக்ட், இதுதான் தப்பு அப்படின்றத ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சொல்ற ஒரு பர்சன், ஓகேவா?
ஓகே, சோ என்னோட நான்
யாருக்குமே பயப்படாம நீங்க சொல்ற அந்த பாயிண்ட்காக உங்களோட ஒப்பீனியன் நான் கேட்கறதுக்காக இந்த interview.
yeah, more than enough, because இன்னைக்கு நம்ம பேச போறதே கையில கிடைச்சிருக்கிற மேட்டரை வச்சுதான் பேச போறோம். இந்த புதுசா நான் எந்த ஒரு ஜூஸ் காசிப்போ எதுவுமோ, it's not even my tendency, but அது நுழைக்க முயற்சி செய்ய போறது இல்ல.
ம்.
அதான் அது டிஸ்க்ளைமரோட ஸ்டார்ட் பண்ணிடலாம் நம்ம.
<laughs> Yeah, that was nice start actually. So last time நம்ம வந்து nayanthara dhanush பற்றி நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? அந்த இஷ்யூ கேஸ் வரைக்கும் போச்சு. dhanush அவர்கள் nayanthara அவங்க மேலே திருப்பி ஒரு கேஸ் கொடுத்துருந்தாங்க. பட் இந்த இஷ்யூக்கு ஒரு ப்ராப்பரான சொல்யூஷன் இன்னுமே வந்து கிடைக்கல. கோர்ட் வந்து தள்ளி வச்சுட்டே இருக்கு. ஸோ அதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து nayanthara அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, கரெக்டா? சப்போர்ட் இன் சென்ஸ் யார் மேல கரெக்டான பாயிண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ what is your point?
அந்த டைம்ல நான் ஆக்சுவலி நயன்தாரோட லெட்டரை ரொம்ப பிரேஸ் பண்ணி பேசினேன், பாராட்டி பேசினேன். அவங்க மனசுல இருக்கிறத இறக்கி வச்சுட்டாங்க, கிளியரா அவங்களுக்கு dhanush அகேன்ஸ்டா என்னெல்லாம் பாயிண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. It goes a lot with my opinion of dhanush அப்படின்னு சொன்னேன். மத்தபடி இந்த கேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு பணக்காரங்க மோதிக்கிறாங்க. First of all let's look at the overall points. ரெண்டு மகா பணக்காரங்க மோதிக்கிறாங்க.
Yeah,
ரெண்டு பேருக்குமே 10 கோடின்றது டிப்ஸ் காசு, ரெண்டு பேருக்குமே, ரைட்டா? அவ்வளவு பணம் சம்பாதிச்சிருக்காங்க தமிழ் சினிமால இருந்து.
of course. ம்.
அந்த பணத்தினால அகங்காரம் இருக்கக்கூடிய ரெண்டு இண்டிவிஜுவல்ஸும் கூட தான். dhanushக்கு அகங்காரம் இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அவர் அந்த ஹம்பிள் ஆக்டிங் போடுறது எல்லாமே அந்த அகங்காரத்தை கட்டுப்படுத்துறது தான்.
ம்.
அவர் ஒரு இன்டர்வியூல சாதாரணமா கேட்ட ஒரு கேள்விக்கு மைக் எல்லாம் புடுங்கி போட்டு எந்திரிச்சு போனதுல இருந்து அவர் அகங்காரம் டெமான்ஸ்ட்ரேட் ஆகுது. அதே மாதிரி நயன்தாராக்கும் ரொம்ப அகங்காரம் ஜாஸ்தின்றது எனக்குமே ஆஸ் அ ரசிகரா தான் நான் அவங்களை இது வரைக்கும் அவங்க இன்டர்வியூஸ் எல்லாமே பார்த்திருக்கேன்.
ஓகே.
நான் ரொம்ப ஆக்சசிபிளா, ஃப்ரெண்ட்லியா, ஈஸியா அணுகக்கூடிய ஒரு இண்டிவிஜுவலா தான் இருந்திருக்காங்க. பட் இந்த வடக்கன்ஸ்க்கு இன்டர்வியூஸ் கொடுக்கும்போதுதான் அவங்களுடைய இயல்பான நேச்சர் எல்லாம் வெளியே வருது.
ம்.
So we can take a call on that now. இப்ப நான் சொல்லுவேன், dhanush அளவு அகங்காரம் இல்ல, மேபி dhanush விட ஜாஸ்தியே ரொம்ப அகங்காரம் இருக்கலாம் நயன்தாராக்கு. சோ ரெண்டு அகங்காரம் பிடிச்சவங்க முட்டிக்கிறாங்க.
ஓகே.
8ஆம் தேதி ஜனவரி கோர்ட் ஹியரிங்க்கு கூப்பிட்டுருக்கு. சப்ஜூடிஸ் விஷயம், அவங்கக்குள்ள மோதிக்கட்டும், அந்த 10 கோடி நாசமா போட்டோங்கிறேன் நான்.
ம்.
We have other things, other interesting things to talk about.
Okay. Okay. So நான் இதுல என்ன கேட்குறேன்னா, நீங்க அகங்காரம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ எந்த ஒரு பாயிண்ட்ல nayanthara அவர்களுக்கு இந்த அகங்காரம் இருக்கு அப்படின்னு நீங்க வந்து நினைச்சீங்க? அண்ட் எப்பத்துல இருந்து அவங்க மேல இருந்த அந்த பெர்ஸ்பெக்டிவ் மாறுச்சு உங்களுக்கு?
நிறைய பேருக்கு அவங்க டாக்குமெண்ட்ரியிலேயே நிறைய அகங்காரம் தெரிஞ்சிச்சு. அது நான் கண் மறைஞ்சு இருந்தேனோ என்னமோ தெரியல, அந்த லெட்டருடைய ஆஹா சூப்பர் லெட்டர் அப்படின்ற அந்த ஒரு அந்த ஃபேண்டம்லயே அந்த டாக்குமெண்ட்ரி பார்த்ததுனால எனக்கு டாக்குமெண்ட்ரியில பெருசா அவங்க தன்னையே லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லி ரேப் சாங் எல்லாம் போட்டுக்கிட்டது. Maybe I thought Gautham Menon direct பண்ணிருக்காரு, அவர் இன்சிஸ்ட் பண்ணிருக்கலாம். அது மாதிரி நிறைய கிரியேட்டிவ் லைசன்ஸ் கொடுத்து அந்த டாக்குமெண்ட்ரியை நான் பெருசா கண்டுக்கல.
ம்.
பட் இப்ப அவங்க அனுபமா சோப்ராக்கு ஹாலிவுட் ரிப்போர்ட்டர்னு ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்துருக்கிற இன்டர்வியூ, யூடியூப் சேனல் தான் அது. Let's establish a few things. அது ஒரு யூடியூப் சேனல் தான். இவங்க ஏதோ ஸ்டார் மூவிஸ்ல பேசுறதா நினைச்சிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த இன்டர்வியூ எடுக்கிற அம்மணியே ரொம்ப லைஃப்ல இறங்கி வந்து அசிங்கமா ஒரு பிரான்ச்சைஸ் யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம யூடியூப் சேனல்ஸ் மாதிரி எல்லாம் ஒரு இண்டிபெண்ட் ஃப்ரீ யூடியூப் சேனல் கிடையாது.
ம்.
And
okay, so நீங்க ரிசர்ச் பண்ணீங்களா அதுல?
Hollywood Reporter, the name of the channel. அவங்க வந்து ஒரு ஃபாரின் சேனல்லா இல்லாம இருந்தா பாலிவுட் ரிப்போர்ட்டர்னு பேர் வைக்க மாட்டாங்களா?
ஓகே. ம்.
அது என்ன Hollywood Reporter India?
ஓஹோ! okay. ம் ம் ம். ஓகே.
ஒரு பிரான்ச்சைஸ்ட் அவுட் சேனல் தான். அதுக்கு இவங்க தொழிலாளி, like she's an employee. Anupama Chopra ஒரு காலத்துல கிரிட்டிக்கா கொடி கட்டி பறந்தவங்க. இப்ப வர்ற ஸ்டார்ஸ் எல்லாரையும் நக்கி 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 அப்படி சொம்பு தூக்கி அவங்க வேலையே சொம்பு தூக்குறது தான். நீங்க வேற எந்த இன்டர்வியூ அந்த அனுபமா சோப்ராவோடது கடந்த 2 வருஷமும் எடுத்து பாருங்க, சும்மா விமர்சனன்ற போர்வைக்கு அடியில சொம்பு தூக்குறது தான் அவங்க வேலையே.
ஓகே. ம் ம் ம். ஓகே.
பெரிய பெரிய அமௌண்ட் வாங்கிப்பாங்க அவங்க அந்த சொம்ப தூக்குறதுக்கு. ஏன்னா she brings her name as a renowned critic into it. So ஒரு ரெனவுண்ட் கிரிட்டிக் வாயால வந்து nayanthara you're great, நயன்தாராக்கு பால் அபிஷேகம், தேனாபிஷேகம், சக்கரை அபிஷேகம்னா nayanthara இந்த இன்டர்வியூ மூலமா ஒரே கல்ல 2 மாங்காய் அடிக்க பார்த்திருக்காங்க.
ம். ம்.
ஒண்ணு, dhanush க்கு எதிராக அவங்களுடைய ஸ்டாண்டை ரீஇன்ஃபோர்ஸ் பண்றதுக்கு தனக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் வாங்கிக்கிறதுக்கு.
ம்.
ரெண்டாவது, அவங்களும் பாலிவுட்ல கால் எடுத்து வைக்கிறாங்க தானே. ஜவானுக்கு அப்புறமா அவங்களுக்கு பெரிய எந்த ஆஃபர்ஸும் இல்லை தானே.
ஆமா.
ஜவான்லயே அவங்க கொஞ்சம் போர்டு நடிப்புன்னு தானே எல்லாரும் சொன்னாங்க.
ஆமா, அவங்களோட அந்த ஃபேமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்திருக்கும் ஃபுல் மூவில.
ஒரு ஃப்ரெஷ்னஸே அவங்க போட்டோ ஷூட்ல இருக்கிற yeah, but critics did say photo ஷூட்ஸ்ல இருக்கிற ஃப்ரெஷ்னஸ், விளம்பரத்துல இருக்கிற ஃப்ரெஷ்னஸ் கூட சினிமால காட்டலன்னு தான் சொல்லிட்டாங்க ஜவான்ல.
ஏ. ம். ம். ம்.
ஜவான்ல வந்து நயன்தாராவுடைய நடிப்பை பெருசா எடுத்துக்காட்டப்படவே இல்லை. அவங்க ஒரு கேமராஸ் டிலைட் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
சோ பாலிவுட்ல அவங்கள பெரிய நடிகைனே சொல்ல கேமராஸ் டிலைட்னு சொல்லி ஸ்டீரியோ டைப் பண்ணியாச்சு. சோ அனுபமா சோப்ரானால அவங்க பேட்டி எடுக்கப்படுறாங்கன்னா அந்த பேட்டிய சல்மான் கான், ஷாருக் கான்ல இருந்து எல்லாருமே பார்க்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
வேற ஒண்ணும் இல்ல, அனுபமா சோப்ரா எல்லாருக்கும் அந்த லிங்கை வாட்ஸ்அப் பண்ணிரும்.
ஆ. ம்.
அதனாலதான் எல்லாம் இவங்க பயங்கர ஓப்ரா வின்ஃப்ரீன்றதுனால எல்லாம் இல்ல, வாட்ஸ்அப் போகும் அந்த லிங்க் வாட்ஸ்அப்பா அவங்க ஹோம் ஒர்க்கா இதை பாத்துப்பாங்க. இந்த அம்மனி யார்கிட்ட பேசிருக்காங்க கடைசியா, அவங்கள்ட்ட காசு வாங்கின அம்மனியாச்சு, நம்மளை விட ஜாஸ்தி இவங்களுக்கு சொம்பு தூக்கியிருக்காங்களா, அதெல்லாம் பாக்குறதுக்காக சல்மான் ஷாருக் எல்லாம் அதை பாப்பாங்க. அப்படியே அதுல வந்து நயன்தாராவுடைய I don't care attitude தெரியும். அவங்க வந்து தமிழ்நாடு என்ன இளக்காரம் பண்ணிருக்காங்க இந்த இன்டர்வியூல கோலிவுட்ல. She saying, நான் இது வரைக்கும் நடிச்ச அனைத்து சவுத் படத்தை விடையும் என்னோட டாக்குமெண்ட்ரிய மக்கள் விரும்பி பார்த்திருக்காங்க. என்ன ஒரு
ஆமா, நானுமே பார்த்தேன் அதுல.
என்ன அடாவடித்தனம், இதுல இருந்தா அகங்காரம் தெரியுது. அகங்காரம் அட் the same time எனக்கு சவுத்ல யாருமே இல்ல, என்ன அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீக், ஒரு அசிங்கமான ஒரு ஆள் லேடி சூப்பர் ஸ்டார் யாரோ கூப்பிட்டாங்க, அவங்க வாயில இருந்து இப்படி எல்லாம் வரலாமா? ரொம்ப உளறி இருக்காங்க 1.5 மணி நேரத்துக்கு அந்த இன்டர்வியூக்கு.
கரெக்ட்.
அந்த இன்டர்வியூ ஒரு நாளும் டிலீட் ஆகாது. அந்த இன்டர்வியூல அவங்க சொன்னதே தான் அவங்களுக்கு பொருந்தும். பேசிக்கலி அவங்க அங்க ஆக்சுவலி dhanush ஒரு லெட்டர், அந்த லெட்டர்ல சொல்லியிருந்தாங்க dhanush திருந்துன்னு. நான் nayanthara நீங்க திருந்துங்க பிளீஸ், இப்படி வானபியா இருந்துகிட்டு இருந்தா சிரிக்க போறாங்க அந்த இன்டர்வியூ பார்த்து. You have no idea how much Salman Khan will love. ஐயோ இது ரொம்ப சதுர்த்தேங்க பொறுக்கியா இருக்கே அப்படின்லாம் சொல்லுவாங்க. சதுர்த்தேங்க பொறுக்கி மாதிரி பேசியிருக்காங்கன்னா ஜோதிகா பேரவே பிச்சைக்காரன்னு சொன்னா இவங்க சதுர்த்தேங்க பொறுக்கி.
ஓகே.
இதுக்கு என்ன சொல்ல போறாங்க? அவங்க எல்லாரையும் மங்கீஸ்னு கூப்பிட்டாங்க, நான் அவங்கள சொகுசு பூனைன்னு கூப்பிடுறேன். சொகுசு பூனை மாதிரி தானே பேசுறாங்க.
ஓகே, ஸோ அந்த த்ரீ மங்கீஸ் அந்த இஷ்யூ அதுவுமே நீங்க பாத்தீங்களா அதுல?
How dare she say that?
okay.
How dare she? How dare she? அது யாரா இருந்தா என்ன?
ம்.
நேத்து வந்த ரிப்போர்ட்டரா இருந்தா என்ன? 40 வருஷமா குப்பை கொட்டுற ரிப்போர்ட்டரா இருந்தா என்ன? ஏதோ ஒரு பலத்துல தான் சோய கால்ல நின்னுக்கிட்டு ஒரு தனக்கு ஒரு ஐடென்டிட்டி அமைச்சுக்கணும்ன்றதுக்காக யோசிச்சு யோசிச்சு பேசுறவாங்க அவங்கெல்லாம். அவங்களுக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு யூடியூப் பொறுத்த வரைக்கும், எந்த சேனல்ல எப்படி பேசணும்னு. அவங்களும் அதை ஒரு ரொம்ப தொழில்நுட்பம் எல்லாம் இப்பதான் கத்துக்கிட்டு ஒரு 40+ பீப்புள் எல்லாம் they are gaining fans among generation Z. அதுக்கு இவன் இந்த அம்மனிக்கு பொறாமையா, இந்த அங்கிள் நல்லா பேசுறாரு, இந்த அங்கிள் நியாயமா பேசுறாருன்னு இந்த பிஸ்மி சாரா இருக்கட்டும், அந்தனன் சாரா இருக்கட்டும், அந்த மூணாவது அவர் பேர் தெரியாது எனக்கு, they're all very renowned critics on top of the fact that they're independent YouTubers.
ம். யா.
So Nayanthara போய் அனுபமா சோப்ரான்ற யூடியூபரை நல்லா நக்குவாங்க. ஆனா இந்த யூடியூபர்லாம் அப்படியே காலால வச்சு தள்ளிடுவாங்க. இவங்கெல்லாம் தான் இதுக்கு முன்னாடி இன்டர்வியூஸ்ல நிறைய தடவை வேற நயன்தாரா பத்தி நல்லாவே பேசியிருக்காங்க. நான் நயன்தாரா வீட்டுக்கு போனப்போ என்ன ரொம்ப நல்லா காஃபி கொடுத்து டீ கொடுத்து உட்காத்தி வச்சு ரொம்ப நல்ல பண்பாடு, நல்ல கல்ச்சர், ரொம்ப ரொம்ப கிளாசி பர்சன் எல்லாம் சொல்லியிருக்காங்களா இல்லையா?
ஒன்னு ரெண்டு ஆக்டிவிட்டிஸ் எடுத்து காட்டியிருக்காங்கன்னா ஆக்சுவலி ரொம்ப நோண்டினதே கிடையாது nayanthara லைஃப்.
யா.
வந்திருக்கிற போட்டோகிராஃப்ஸ்ல இருந்து ஆமா அவங்க சேர்ந்து இருந்திருக்காங்க அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. அண்ட் முக்காவாசி டைமும் அவங்கள பத்தி பேசும்போது at least Prabhudeva relationship and Simbu relationship பொறுத்த வரைக்கும் அவங்க தான் பாவம் தானே பேசுவாங்க. இவங்க ரெண்டு பேர்ட்டையும் மாட்டிக்கிட்டாங்கன்னு தானே பேசுவாங்க.
ம்.
இப்பதான் நயன்தாராக்கு ஒரு ஹேட் வேவ் வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால எல்லாருமே சொல்றாங்க இன்னுமே நான் nayanthara பத்தி வெளிப்படையா பேசுவேன், அவங்களும் பிரபுதேவாவை கஷ்டப்படுத்தினாங்க, அவங்களும் சிம்புவை கஷ்டப்படுத்தினாங்க அப்படின்னு இவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
லைக் ஆஸ் you said, ஆமா, பிரபுதேவா அவங்களோட லைஃபுமே இதுல வந்து ரெண்டு பேருமே லவ் பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேருமே ஈக்குவலா அஃபெக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இப்பதான் வெளியே வருது. பிரபுதேவா அவங்களோட ஃபேமிலியுமே இப்போ வந்து செப்பரேட்டட், கிட்ஸுமே ஒன்றா இல்லை. ஸோ இந்த இஷ்யூ யாருமே பேசுறதே இல்லை. பட் இப்போ அது ஓப்பன் அப் ஆகி நிறைய பேர் பேச ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் nayanthara தொடர்ந்து அவங்களோட கம்பேக்கை வந்து இந்த மாதிரி தவறா யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நிறைய அவங்களோட ஃபேன்ஸ் அண்ட் ஆடியன்ஸ் சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது எது அந்த டாக்குமெண்ட்ரி நயன்தாராவோட கம்பேக்கா?
இல்ல, ஆஃப்டர் ஒரு 10 இயர்ஸ் கேப்க்கு அப்புறம் அவங்க நிறைய மூவிஸ் பண்ணாங்க இல்லையா தமிழ்ல. அதுக்கப்புறம் she got married to Vignesh Shivan. So அந்த இப்பதான் க்ரோ ஆயிட்டு வராங்க அண்ட் 2 கிட்ஸ் அப்படி க்ரோ ஆகிட்டு வரும்போது அவங்க இதை வந்து ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்காம இந்த மாதிரி தவறான இதுல ரொம்ப ஹெட் வெயிட் வந்துருச்சு அவங்களுக்கு அந்த மாதிரியா சொல்றாங்க இல்லையா? அது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி?
அவங்க பிஹேவியர் புரியாம இருக்குன்னா பிஹைண்ட் the சீன்ஸ்ல நிறைய நடந்திருக்குன்னு அர்த்தம். கடந்த 10 வருஷமா அவங்க நிறைய முயற்சி பண்ணிருக்கலாம் பாலிவுட்ல நுழையறதுக்கு, இல்ல ஹாலிவுட் போறதுக்கே முயற்சி பண்ணிருக்கலாம், இல்ல ஏதாவது பணக்கார தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்க முயற்சி பண்ணிருக்கலாம். பல வாழ்க்கையெல்லாம் அடுத்தபடி முன்னேறி எடுத்து வைக்கிறதுக்கு டயனா குரியன் பல முயற்சிகள் எடுத்திருக்கலாம். அதெல்லாம் எதுவும் நடக்காத போதுதான் எனக்கு அந்த டாக்குமெண்ட்ரியில இருந்தே அவங்க சொன்ன விதத்தை பார்த்த போது விக்னேஷ் சிவனை பார்த்து அவங்க மைண்ட்ல தோணி இருக்கிற விஷயம் என்னன்னா, ஹீஸ் அ குட் கேண்டிடேட்னு தான். பையன் கியூட்டா இருக்கானே, அது ஒரு தாட். அது
ஓகே.
நல்ல கேண்டிடேட் அப்படின்னு யோசிச்சதை தான் பையன் கியூட்டா இருக்கானே அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நயன்தாராக்கு ஒரு நாக்குல சனி இருக்கு. அவங்க பொய் சொன்னாலுமே அதுல ஏதோ ஒரு அம்சம் நிஜம் வந்துரும். அவங்க ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிரும் ஏன்னு.
Seriously?
ஜாதகத்தை பார்த்தா ஏன்னு தெரிஞ்சிரும். She might have sarpadosha, if I'm not mistaken.
Okay. Oh, okay. Okay.
So அதான், like a snake, she will keep reinventing herself. அந்த ஸ்கின் ஷெட் ஆகி ஷெட் ஆகி இப்ப கொஞ்சம் குழுகுழ nayanthara இருக்காங்களா, 2 மந்த்ஸ்ல பாருங்க, you will get a lean nayanthara. By natural or artificial you will.
Okay.
அவங்க தனியா ரீஇன்வென்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஜாதகம் பார்த்தா தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். But this is just a கணிப்பு ஃப்ரம் my side that அவங்க அந்த டைப்பான பர்சன் அப்படின்ட்டு. கூடவே இந்த அகங்காரம் அப்படின்றது இந்த 1.5 மணி நேரம் interview, I would really encourage everybody. ஒரு விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஐயா நான் கண்டுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு 10 பேரோட காசிப் பண்ணி ஒரு ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணிக்காதீங்க. Watch this interview. It's cinema is also part of the culture of India. Modern day culture சினிமாவும் இன்க்ளூட் ஆயிடுச்சு.
சோ இந்த அம்மணி என்னதான் சொல்லியிருக்காங்க இந்த இன்டர்வியூல, நானும் நீங்களும் கோவப்படுறதுல நியாயம் இருக்கா அப்படின்னு எல்லாரும் பார்த்து கணிக்கட்டும்ன்ற.
ஓகே. அண்ட் nayanthara பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்த மூவிக்கே ப்ரொமோஷன்ஸ் போக மாட்டாங்க. பட் இந்த மாதிரி செல்ஃப் இன்டர்வியூஸ்க்கு அவங்க ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ப்ரோ அதான் ப்ரோ ஸ்னேக், அதுதான் நான் சொல்றேன். அவங்க கண்டிப்பா சர்ப்பதோஷம் இருக்கு. அந்த சர்ப்பதோஷத்தை அவங்க பிக்ஸ் பண்ணாம மெருகேத்தி அது இப்ப தலை விரிச்சு ஆடுது.
ஓகே.
She is letting out a lot about her own character by her activities.
Okay.
சினிமாக்கு அந்த சிரிச்சுக்கிட்ட அந்த ஃபேஸ் ரொம்ப டிடிட்ட பேசுறதா இருக்கட்டும், அந்த இன்டர்வியூஸ் கச்சிதமா கொடுத்துட்டு 20 மினிட்ஸ்ல கிளம்பி போறது எங்க இருக்கு. தன்னோட டாக்குமெண்ட்ரிக்கு 1.5 மணி நேரத்துக்கு ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கறது எங்க இருக்கு சொல்லுங்க?
ஆ.
கொடுப்பாங்களா? சென்னையில பெரிய மாநாடு கூட்டி ஃபேன் ஃபெஸ்ட் நடத்தாம Nayanthara, unless it's a very very important interviewer, like அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிய டிடி, மத்தபடி ஒரு ஸ்டாண்டிங் இன் சொசைட்டி இருக்கு இல்லாத இன்டர்வியூவர்ட்ட அவங்க இன்டர்வியூ கொடுப்பாங்களா? அவங்க சொன்ன விஷயம் எனக்கு பத்தி எரிஞ்சுது. அங்க எப்படி இளக்காரம் பண்ணினாங்க தெரியுமா நம்ம ஊரு ரிவ்யூவர்ஸ், கிரிட்டிக்ஸ் எல்லாரையுமே. அந்தனன் சார், பிஸ்மி சார், அனுபமா சோப்ராட்ட சொல்றாங்க, 3 குரங்கு இருக்காங்க, உங்களுக்கு அவங்கள தெரிய வாய்ப்பு இல்ல, அவங்க வந்து அவ்வளவு பெரிய ஆளுங்க கிடையாது. அப்ப என்ன அனுபமா சோப்ரா பெரிய ஆளுன்றாங்க? தன்னை பெரிய ஆளுன்னு தான் சொல்லிக்கிறாங்க, அனுபமா சோப்ராவை பெரிய ஆளுன்றாங்க.
ம்.
உங்க அளவெல்லாம் அவங்க பெரிய ஆள் இல்ல, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் இல்லைன்ற மாதிரி. யார பத்தி பேசுறாங்க? நம்ம வீட்டு நாயை பத்தி கூட இப்படி பேச மாட்டோம். ரோட்ல இருக்க நாயை பத்தி கூட பேசுவோம். அவங்க வீட்டு வேலைக்காரியை பத்தி இப்படி பேசுவாங்களா? அவங்க டிரைவரை பத்தி இப்படி பேசுவாங்களா? So she only cares for herself and the people that she wants to call her own. ஒரு நார்சிசிஸ்ட் தான்.
ஓகே.
அவங்களுக்கு சொந்தமா இருக்கிறவங்களுக்கு மட்டும் அவங்க ஹேரார்கி படி லேடி ஹிட்லர் கேர் கொடுப்பாங்க.
ம்.
அதுவுமே அவங்க இன்டர்வியூலயே தெளிவா வெளியே வருது.
ஓகே.
அவங்க என்ன சொன்னாங்க, dhanush அந்த ரைட்ஸ் பெர்மிஷன் வாங்குறதுக்கு விக்னேஷ் சிவன் 2-3 வாரம் மேனேஜருக்கு போன் பண்ணிட்டே இருந்தாரு. எந்த ஒரு நல்ல முடிவும் வராத போதுதான் நான் போன் பண்ணினேன்றாங்க nayanthara. அதுலயும் அவங்க ஆட் பண்றாங்க, நான் அதெல்லாம் பண்ணவே மாட்டேன், நெவர் கால் மேனேஜர்ஸ். ஆனா என் கௌரவம் இங்க இறங்கி வந்து ஒரு மேனேஜருக்கு போன் பண்றதுக்கு உங்களுக்கு அவ்வளவு கௌரவம் இறங்கிச்சா? வினோத்க்கு போன் பண்றதுக்கு அவ்வளவு கௌரவ குறைச்சலா பாக்குறாங்களா? அத சொல்லி வேற காட்டுறாங்க. அதை யாரு அக்செப்ட் பண்ணுவாங்க ப்ரோ? வடக்கன்ஸா இருந்தாலுமே hard working people here who are going to be her audience tomorrow accept பண்ணுவாங்களா? அந்த மாதிரி பேசினா ராங் ராங்கா அடிக்காது நமக்கு, ராங் ராங்கா அடிக்குதுங்க அவங்க பேசுறது.
கண்டிப்பா.
ரொம்ப திமிரு தெரியுது, ரொம்ப அகங்காரம், எங்கேயோ உட்கார்ந்து இருக்காங்க அவங்க. கொஞ்சம் இறங்கி வாங்க. I want to tell her you are not so big Nayanthara, you are not. என்ன அவங்க பண்ண படத்துல எபிக் படம்னு ஒண்ணு எடுத்து சொல்லுங்க, கண்ணு மட்டும் கோலமாவு கோகிலா மட்டும்தான் உங்களால சொல்ல முடியும். நானும் ரவுடி தான் was a hit because of Vijay Sethupathi and Anirudh's music.
காதல்ல பையன் ஏதோ நல்லா டைரக்ட் பண்ணிருக்கான்றதுனால அந்த படம் ஹிட் ஆகல. அடுத்து அடுத்து the boy hasn't proved himself except as Nayanthara secretary, ரைட்டா?
ம் ம் ம்.
2 வாரம் விக்னேஷ் சிவனை செக்ரட்டரியா அலைய விட்டுட்டு மூணாவது வாரம் இவங்க ஒரே ஒரு போன் கால் மேனேஜர்கிட்ட பண்ணி I need to see Dhanushனா இப்ப முடியாதுன்னு போன் பண்ணி அந்த மேனேஜர் போன் வச்சாருன்னா அந்த மேனேஜர் பேர்ல தப்பா? அதுவுமே அந்த ஒரு 3 செகண்ட் கிளிப்பிங்கும் 15 செகண்ட் கிளிப்பிங்கும் அந்த டாக்குமெண்ட்ரிக்கு அவ்வளோ குரூஷியல்னா போய் கால்ல விழுந்து அது வாங்கலாம்ல. அந்த காதல் கதைய ஆஸ் it is, காதல் பெருசு காதல் பெருசு, நாங்க பண்ண காதல் உலகத்துக்கு தெரியணும், எங்க காதல் தூய்மையான காதல், தூய்மை வெண்மை நன்மை அப்படின்ற மாதிரி அதை நீங்க நிர்மா வாஷிங் பவுடர் நிர்மா விளம்பரம் மாதிரி அதை நீங்க கூவி கூவி விக்கிறீங்க. இப்போ உருண்டு விழுந்து விக்கிறீங்க. யாருக்கும் காதும் காதும் கேட்காத மறைமுகமா போய் அந்த ஆள் கால்ல விழுந்து வாங்கிருக்கலாம். இப்ப கூவி என்ன சாதிக்க போறீங்க? நான் உங்கள்கிட்ட கேக்குறேன் கண்மணி, நீங்க இந்த சேனல் விட்டு இன்னொரு சேனல்ல உங்களுக்கு ஒர்க் கிடைக்குது, ஓகே?
ம். ம்.
அந்த எதனாலன்னு யோசிக்கலாம். இன்னொரு சேனல்ல ஒர்க் கிடைக்குது, நாளைக்கே நீங்க ஜாயின் பண்ணோம், அட்வான்ஸ் வந்துருச்சு, எல்லாம் சைன் பண்ணிட்டீங்க, ரிலீவிங் லெட்டர் கேக்குறாங்க, நாளைக்கு நீ ரிலீவிங் லெட்டர் கொண்டு வந்தாதான் உள்ள வர முடியும், இந்த சேனல்ல இருந்து இன்னும் கொடுக்கல, நீங்க போய் கால்ல விழுந்தாச்சும் வாங்கிக்க மாட்டீங்க.
Of course.
ஏன்னா அது உங்களுக்கு அவ்வளவு முக்கியம்.
ஆமா.
எனக்கு அந்த லெவலுக்கு முக்கியம் அந்த டாக்குமெண்ட்ரி அப்படின்னு கூவி கூவி சொல்றேன் nayanthara. அது அம்மணி உங்களுக்கு அவ்வளவு முக்கியம்னா why you not go fall Dhanush feet? Take Dhanush loves people falling at his feet.
ம்.
Dhanush loves it. அதுக்குதான் வாழறான் அவன். nayanthara என் கால்ல விழுந்தடா 10 பார்க்ல சொல்லலாம் அவரு இருந்துட்டு போகுது. You got your footage. No, I am telling you that footage is not important.
Okay.
வெட்ட வெளியா தெரியற இது ஃபேக்ட் இதுதான். அந்த டாக்குமெண்ட்ரி பத்தி யாருமே சொல்லுவாங்க, அந்த 10 12 செகண்ட் இல்லாமயே அது டாக்குமெண்ட்ரி தானே. அதனால எந்த வேல்யூ அடிஷனும் நடக்கலங்க. இது ஜோதிகா கங்குவா நல்லா இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ம்.
அந்த ஃபுட்டேஜ் அந்த டாக்குமெண்ட்ரிக்கு அவ்வளவு குரூஷியல்னா அறிவில்லாதவன் கூட நம்ப மாட்டான் அந்த டாக்குமெண்ட்ரி பத்தி.
இல்ல, ஆக்சுவலி என்னன்னா அவங்களோட லவ் ஸ்டோரி அந்த மூவில இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஏன்னா
அந்த ஒரு ஸ்பார்க் அதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சுனால.
அத வாயா வார்த்தை சொல்லி சொல்லி நான் பார்த்தது எல்லாமே வாயா வார்த்தையா சொல்லிட்டாங்க. It's only talking heads. இவங்க பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க, இவங்க பேசுவாங்க, பேசுவாங்க, இவங்க பேசுவாங்க.
ஆமா. ம்.
கூட வாய திறந்து நானும் ரவுடி தான் படத்துலதான் எங்க லவ் ஸ்டார்ட் ஆச்சு அதை சொல்லியே போருமே. ஆல்சோ இந்த கிளிப்பு பார்க்காத தமிழா இருக்கானா ஆல்ரெடி தெரிஞ்சு போன கிளிப்பு தானே.
ம். ஆமா.
எவ்வளோ மீடியால வந்த கிளிப் ஆல்ரெடி.
யாருமே பார்க்கலையா இது இன்னும்? It's already on the media, it's already viral. Okay, உங்க டாக்குமெண்ட்ரி விட வைரல் இந்த கிளிப்பு ஆண்டாண்டு காலமா.
ம்.
என்ன புதுசா இந்த கிளிப்பை வச்சு நீங்க என்ன பண்ணிருக்க போறீங்கன்னு தான் கேக்குறேன் நான். புது விதமா என்னத்தான் இந்த கிளிப்பை நீங்க ரெப்ரசென்ட் பண்ணிருக்க போறீங்க? அதுல இருந்து நாங்க பார்க்காத எந்த உண்மையும் எங்களுக்கு எடுத்து சொல்லிருக்க போறீங்க? அந்த ட்ரெஸ் எங்க இருந்து வாங்கினீங்க அப்படின்றதா? அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிருப்பீங்களா? அந்த கண்ணு கண்ணு நோக்கியாக்கு என்ன அர்த்தம்னாச்சும் சொல்லிருப்பாங்களா? இல்லதானே. அப்ப என்ன பிரயோஜனம்? குடுத்து தொலைட்டும் 10 கோடின்றேன்னா நாசமா போட்டோம்.
Okay.
For the first, actually, now I'm wishing that Dhanush, I wish you those 10 crores, man. I wish you get 40 crores from her. She can afford it.
okay. ரீசெண்டாக nayanthara வந்து எனக்கு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற டைட்டில்லாம் வேண்டாம், you can call me nayanthara அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களோட அந்த டாக்குமெண்ட்ரிலையா இருக்கட்டும், காத்து வாக்குல ரெண்டு காதல் அந்த மூவிலையா இருக்கட்டும், விக்னேஷ் சிவன் அவர்கள் வந்து லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara அப்படின்னு தான் அந்த மூவில மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அஃப்கோர்ஸ் டாக்குமெண்ட்ரிலையுமே அதுதான் சொல்லியிருப்பாங்க. அப்படி உண்மையிலேயே அவங்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க இதுலலாம் ஏன் அவங்க ஆட் பண்ணணும்? இது நிறைய பேரோட கொஸ்டின் மார்க்காவே இருக்கு. ஸோ நீங்க what is your point of view?
My point of view is, இந்த தேதிக்கு நயன்தாராவுடைய ஆக்டிவிட்டிஸ்னால அவங்கள லேடி சூப்பர் ஸ்டார் நினைக்கிற ஒரே நபர் உலகத்திலேயே விக்னேஷ் சிவன் மட்டும்தான் பாக்கி இருக்கான். வேற யாரும் அவங்க இனிமே வருத்தப்படவே வேண்டாம். யாருமே அவங்கள லேடி சூப்பர் ஸ்டார் நினைக்கல. அடுத்த படத்துல ப்ரொடியூசர் தாராளமா அதை டிராப் பண்ணிட்டு நயன்தாரானே போடுவார். ரொம்ப அம்மனி கூச்சப்படுறாங்க லேடி சூப்பர் ஸ்டார் பேர் வந்ததுக்கு. கவலையே பட வேண்டாம், அவங்கள விட்டுட்டு போயிரும்.
ஓகே. பட் இப்போ நீங்க சொன்ன மாதிரி விக்னேஷ் சிவன் தான் வந்து nayanthara அவர்களை அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் என்ன ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குன்னா, விக்னேஷ் சிவனுக்கு வந்து nayanthara அப்படின்ற அடையாளம் மட்டும்தான் இருக்கு, அதை தாண்டி வேற ஒண்ணுமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூவில இந்த புஷ்பா புருஷன் சொல்லுவாங்க இல்லையா, அவருக்கு அந்த புஷ்பா புருஷன் அப்படின்ற ஒரு டைட்டில் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரிதான் விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவோட புருஷன் அப்படின்ற ஒரு டைட்டில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு இல்லையா? அதை நீங்க எந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறீங்க? அது கரெக்டானது தானா அப்படி சொல்றது?
விக்னேஷ் சிவன் வீட்டு மாப்பிள்ளையா இருக்கு டிசைட் பண்ணிட்டாரு தானே, அது விக்னேஷ் சிவன் எடுத்த முடிவு தான். விக்னேஷ் சிவனும் அவருடைய மதரும் நயன்தாராக்கு வீட்டு மாப்பிள்ளை வீட்டு மாமியாரா இருக்க முடிவு எடுத்திருக்காங்கன்னா அதுக்கு அந்த டியூட்டிஸ்ல நிறைய அவங்க ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு எதிர்ப்பா இருந்த நண்பர்களோட எல்லாம் கட் பண்ணிட்டாங்க ரெண்டு பேருமே. இப்ப எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேருக்கும் நண்பர்களே கிடையாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் நண்பர்கள் தான். ஏன்னா இத பத்தி யாரும் ஜோக்கும் அடிக்க கூடாது, இத பத்தி ஒரு சஜஷன் அட்வைஸும் யாரும் கொடுக்க கூடாது. சும்மா சுத்தி உட்காந்துட்டு எங்களுக்காக கை தட்டணும் சொம்பு தூக்கணும்னு அவங்க ரெண்டு பேரும் எதிர்பார்க்கறாங்கன்னா today they are left with no friends.
So it is அந்த நிலைமையில தான் இருக்காங்க. They have no friends.
Okay.
They're trying to make new friends in Bombay. It's not going to happen. அவங்களுக்கு இருக்கிற ஈகோக்கும் ஆட்டிடியூடுக்கும் இங்க கால் நாக்கு யாரும் அவங்க பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க.
Okay.
Maybe initially அந்த மாயா இருக்கலாம், பட் இங்க மாய ரொம்ப குயிக்கா போயிடும். தமிழ்நாட்டுக்கே போயிடுச்சு தானே இப்போ அந்த மாய.
ம்.
பாம்பேலாம் they don't care, yeah. It's your work that speaks. And அவங்க வந்து என்னன்னு சொல்றது, ஒரு குஷ்பு அளவுக்கு கூட ஒரு பாடி ஆஃப் ஒர்க் கிடையாது அவங்களுக்கு நான் சொல்லுவேன். In terms of variety and all that. Standard ஒரு 7-8 எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கும், அதே மாத்தி மாத்தி தான் கொடுப்பாங்க. எல்லாருக்குமே தெரியும் nayanthara இவ்வளவு எக்ஸ்பிரஷன்ஸ் தான் கொடுப்பாங்க அப்படின்றது.
ம்ஹ்ஹ்ம்.
அவங்க ரொம்ப கஞ்சத்தனமா தான் அவங்க ஆக்டிங்கையும் கொடுப்பாங்க.
ஆ.
சில பேருக்கு அள்ளி அள்ளி வழங்குவாங்க, சில பேர் மத்தவங்களுக்கு எல்லாருக்குமே கஞ்சத்தனமா தான் கொடுப்பாங்க.
ஓகே.
இந்த dhanushக்கு ஒரு ஃப்ரீ டான்ஸ் ஆட நான் என்ன dhanushக்கு ஒரு ஃப்ரீ டான்ஸ் ஆட ஒத்துக்கிட்டேன் அப்படின்றது வேற எந்த ஃப்ரெண்டுக்குமே எக்ஸ்டெண்ட் பண்ணாத கர்டசி ஆச்சு.
லைக் எப்படி அத சொல்றீங்க?
அதுவும் என்ன dhanush அப்ப என்ன ஏழையாவா இருந்தாரு? வுண்டர்பார் பிலிம்ஸ்க்கு என்ன காசா இல்ல?
ம்.
லோ பட்ஜெட் படம், லோ பட்ஜெட் படம், நாங்க லோ பட்ஜெட் டான்சர் தேடுறோம்னா இன்னொரு பாவம் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கிற லோ பட்ஜெட் டான்சரோட வாய்ப்பை திருடி இவங்க ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்ல என்ன கை தட்டுறதுக்கு இருக்கு? ஒரு லோ பட்ஜெட் டான்சரோட பொழப்பு கெடுத்தா, அதனால நயன்தாராக்கும் எந்த லாபமும் இல்ல.
nayanthara. <laughs> ஓகே. சோ நயன்தாராக்கு பதில் வேற யாராவது அதுல ஆடி இருந்தாலும் அது ஹிட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
Any of the dance competition winners, எத்தனை குட் டான்சர்ஸ் லைன்ல இருக்காங்க. நோரா ஃபதேஹி இப்ப பாம்பேல ஹிட்டா இருக்காங்க ஒரு ஐட்டம் சாங்னால, அவங்களுக்குன்னு ஒரு தனி ராஜ்யம் இருக்குன்னா. Any dancers who can also be கவர்ச்சி இருக்காங்களே கியூல, எவ்வளவு பேரு சான்ஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு. அது அந்த நியூ கமர்ஸ்க்கு சான்ஸ் கொடுக்கறது தான் உண்டர்பார ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னான்.
ம்ஹ்ஹ்ம்.
சூப்பர் ஸ்டார் nayanthara ஃப்ரீயா நிறைய எல்லாத்தையும் டிராப் பண்ணுவா அப்பா நடி, அவரோட கல்ச்சரும் காட்டுக்கு தானே.
ஓகே. என்னன்னா அவங்க கைண்ட்னஸ் சொல்லி தரேன் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. நானும் அப்படிதான் இருக்கேன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த கமெண்ட்ஸ்ல போய் பார்க்கும்போது I get to know more things. என்ன அப்படின்னா, ரியல் லைஃப்லயும் அவங்க நடிக்கிறாங்க, இப்போ கேமரா முன்னாடியும் நடிக்கிறாங்க, உண்மையிலேயே அவங்க கைண்டே இல்லை. ஒரு ஏர்போர்ட்ல இருந்து அவங்க கார்ல இறங்கும் போது அவங்க ஷால் கீழே விழுந்துரும். பட் அவங்க அதை எடுக்காம எதுவுமே பண்ணாம போயிடுவாங்க. Driver picks that shawl. So இதுலயே தெரியுதே அவங்களோட கைண்ட்னஸ் எங்க போயிடுச்சு அப்படின்னு. அதே மாதிரி அவங்களோட கூட இருக்க அசிஸ்டன்ஸுமே அவங்க ஒரு சர்வெண்ட் மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு விஷயமும் அதுல கமெண்ட்ல இருந்துச்சு. Is it really like true or எப்படி?
அவங்களே வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டதுதான், அவங்களே வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டதுதான். ஏன்னா நிறைய எவிடன்ஸ் இருக்கு. முன்னாடி கூட நான் பாத்திருக்கேன், அவங்க ஒரு பிளாக் கவுன்ல போவாங்க, பின்னாடி தப்பி தவறி ஒரு போட்டோகிராஃபர் கால் பட்டுரும் அந்த கவுன்ல. ஒரு லுக் விடுவாங்க பாருங்க, மொறை விடுவாங்க பாருங்க, அந்த போட்டோகிராஃபர் பாத்ரூம் போய் அழுதுருப்பான்.
அதான் பாம்பு bro. Again it's coming back to the snake effect.
okay.
So அதுதான் அவங்க விடுற லுக்கு, முறை, அந்த செய்கைகள், அதுல இருந்தே வைப் தெரிக்கும்.
ம்ஹ்ஹ்ம்.
And there's a lot of negativity to her. உங்களுக்கு தோணல? ஒரு பாசிட்டிவ் லேடி ஹிட்லர் தான் அவங்க. வேணா பேர் மாத்தி லேடி ஹிட்லர், லேடி ஹிட்லர்னே வேணா வச்சுக்கலாம். ஒரு ஹிட்லர் வைப் தான் அவங்கள சுத்தி.
ம்.
இந்த இப்படி ஒண்ணு வச்சுட்டு ஹேல் ஹிட்லர் சொல்ல தோணுது அவங்கள பார்க்கும்போது.
ம்.
சோ அது அவங்க தனியா, dhanush சொன்னதுதான், dhanush நீ தனியா ஒரு ராஜ்யம் நடத்துறேன்னா இவங்களும் தனியா ஒரு ராஜ்யம் நடத்துறாங்க தான். அதுல அவங்க ஸ்டாஃப் ட்ரீட் பண்ணுவாங்க, எல்லாரையும் அடிமைகள் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு நானும் தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்ஹ்ம்.
அது கமெண்ட்ஸ் வரைக்கும் ரீச் ஆயிருச்சுன்னா இப்போ உலகம் ரொம்ப சுருங்கிருச்சு. இல்ல, இது நயன்தாராவோட நாஸ்டினஸ் காட்டுது, மீன்னஸ் காட்டுது, அவங்களோட லிமிட்டெட் இன்டெலிஜென்ஸ் காட்டுது, லிமிட்டெட் மெச்சூரிட்டியை காட்டுது.
Okay. Thank you so much. உங்களோட ஒப்பீனியன் அண்ட் உங்களோட இதுல கரெக்டாக பாயிண்ட் ஸ்டேட் டு ஸ்டேட் பேசினதுக்கு. And thank you so much for a wonderful time, ma'am. Thank you so much.
Thank you very much, Kanmani. Always a pleasure to talk to you.